Welcome to my channel. இன்றைக்கி பாருங்கள், எங்கள் வீட்டில் ஆடாதொடை வந்து பூ பூத்துருக்குது. அதை உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த ஆடாதொடை வந்து ஒரு சிறந்த மூலிகை நமக்கு. கொரோனா காலத்தில் இந்த ஆடாதொடை இலைக்காக எவ்வளோ பேர் அங்கங்கே தேடிக்கிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் தோட்டங்கள்ல எல்லாம் போய் போய் ஆடாதொடை இருக்குதா இருக்குதான்னு. ஏன்னா அந்த நேரத்தில் நமக்கு கொரோனாவுக்கு என்ன மருந்து சாப்பிட்றதுங்கிறதே தெரியாத சூழ்நிலையில் இந்த சளி இருமலுக்காக, ஃபீவர் ஜுரம் இதுக்காக, இந்த கஷாயத்துக்காக ஜனங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நான் அப்பயே நினச்சிக்கிட்டு இருந்தேன், நம்ம வச்சுருந்துருக்கலாமேன்னு. அப்புறம் தான் நானும் யோசித்து இதை போய் வெளியில் போகும்போது ஒரு வேலியில், காட்டில் ஒரு வேலியில் இருந்தது. அந்த கிளை கொண்டு வந்து ஒரு தொட்டியில் கோகோ பிட்டு, மண்புழு உரம், அப்புறம் தோட்டத்து மண் எல்லாம் மிக்ஸ் பண்ணி அந்த தொட்டியில் நல்லா தண்ணி வெளியேறுற மாதிரி இப்போ பார்த்துக்கிட்டு அதில் நட்டு வச்சேன். அந்த கிளையை நட்டு வச்சேன். அந்த கிளையை அப்படியே ஒரு 15 டேஸு மரத்தடியிலேயே நிழல்லையே வச்சு தண்ணி விட்டுட்டு வந்த பிறகு அது ரூட் ஃபார்ம் ஆகி சின்ன இலைகள்லாம் வந்துச்சு. அது நல்லா கொஞ்சம் பெரிய செடியாக வந்த பிறகு சரி சொல்லிவிட்டு தரையில் வந்து வேலி ஓரத்தில் நட்டு வச்சிட்டோம். இப்போ எங்கள் வேலியில் வந்து இந்த குத்து செடியாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இது ஆடு எதுவுமே சாப்பிடாது, மாடு சாப்பிடாது. ஸோ இதுக்கு ஆடாதொடா அப்படிங்கிற பேரே ஆடு தொடாத இலை, அதனால தான் அந்த இலை பேரே வந்திருக்குது. இது வந்து அதனால் இது மாடுங்கிட்டேருந்து இது பாதுகாப்பாக தான் இருக்குது. ஸோ இந்த இலையை வந்து நம்ம கஷாயம் பண்ணி குடிக்கலாம். இது கசப்பு சுவை இருக்கும். அதனால் கஷாயம் பண்ணி குடிக்கும்போது ஒரு 4 இலை நீங்கள் வந்து கழுவிட்டு நடு நரம்பை எடுத்துட்டு கிள்ளி போட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் பாயில் பண்ணிவிட்டு ஒரு 5 மிளகு போட்டால் போதும். மிளகு பிடிச்சி போட்டு அந்த கஷாயத்தை குடித்தோம்னா சளி, இருமல், சைனஸு, தொண்டைக்கட்டு, நுரையீரல் இருக்கிற பாக்டீரியா பாதிப்புகள் எல்லாமே, அதாவது ஆஸ்துமா கூட போயிடுதுன்னு சொல்கிறாங்க, எல்லாமே குறைஞ்சி நமக்கு நார்மலாக இருக்கும். அதே மாதிரி விட்டு விட்டு வருதுலேயே முறை காய்ச்சல்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஃபீவருக்கும் இது வந்து ரொம்ப நல்லது. இதை கஷாயமாக பண்ணி குடிக்கலாம். இல்லாட்டி ஒரு 2 இலையை எடுத்து நல்லா பேஸ்ட்டு பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூனு, நம்ம என்ன ஒரு சின்ன ஸ்பூன் எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் பேஸ்ட் எடுத்து அதோடு வந்து ஒரு ஸ்பூனு தேன் இல்லாட்டி சுகர் ஏதோ சேர்த்து நம்ம, ஏன்னா கசப்பு இருக்கிறதுனால அதை சேர்த்து நம்ம பெரியவங்க அப்படியே சாப்பிட்லாம். மீடியமாக குழந்தைங்கள்லாம் குடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, சின்ன குழந்தைங்க கிடையாது, கொஞ்சம் இப்போ பையங்க ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஹனி சேர்த்து கொடுத்தோம்னா ரொம்ப நல்லது. இப்போ இது வந்து சித்த வைத்தியத்தில் யூஸ் ஆகுது. அதே மாதிரி இந்த பாட்டி வைத்தியம் இதில் எல்லாமே இது யூஸ் பண்ணுறாங்க. மருந்துங்கள்லாம் நம்ம சளி இருமலுக்கெல்லாம் மருந்து கண்டுபிடிக்காத காலத்தில் கூட இது வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருந்தோம். காலப்போக்கில் நம்ம மெடிசன்ஸ் எல்லாம் வந்த பிறகு நமக்கு உடனடியான தீர்வு தானே எல்லாத்துக்கும் தேவையாக இருக்குது. ஸோ வந்து நம்ம டக்குன்னு போய் ஒரு மாத்திரையை வாங்கி போட்டோமா, இதெல்லாம் கொஞ்சம் சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாதது கொஞ்சம் இருக்கும். இருந்தாலும் அந்த அளவுக்கு மெடிசன் சாப்பிட்டு வர இதை விட இது கொஞ்சம் தான். பட்டு இது வந்து கொஞ்சம் ஸ்லோவாக நமக்கு க்யூர் பண்ணுறதுனால நம்ம இதை அவ்வளோவா இப்போல்லாம் யாரும் லைக் பண்ணுறது இல்லை. பட் வந்து இந்த கொரோனா காலத்திலலாம் ஆராய்ச்சி பண்ணதில் இது சளி, இருமல், ஜுரத்துக்கு ரொம்ப சிறந்த மெடிசன் சொல்லியிருக்கிறாங்க இந்த இலை கஷாயம். இதை வந்து கடைங்கள்லாம் பார்த்திங்கன்னா மருந்து கடைங்கள்லாம், நாட்டு மருந்து கடையெல்லாம் பார்த்திங்கன்னா மணப்பாகு அப்படிங்கிற மாதிரி விற்கிறாங்க. இந்த இலையோட சாறு எடுத்து அதோடு வந்து பனை வெல்லம் சேர்த்து மணப்பாகுன்னு தயாரித்து விற்கிறாங்க. அது கூட வாங்கி சாப்பிட்லாம். ஆனாலும் நமக்கு இலைங்க வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சின்னா நல்லா சாப்பிட்லாம். பாருங்கள், எங்கள் வேலியில் பாருங்கள், நல்லா மரம் மாதிரியே வந்துருச்சு. மரம்னு சொல்ல முடியாது, குத்து மரமாக சொல்லலாம் இதை. பாருங்கள், பூவெல்லாம் நல்லா பூத்து இதாக இருக்குது எங்கள் சித்த இதில். ஆனால் இதெல்லாம் நீங்கள் வந்து நம்ம எடுக்கும்போது என்ன செய்யணுன்னா, எங்கள் வீட்டில் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து சாப்பிடுவார், அந்த கஷாயம் பண்ணி சாப்பிடுவார். நம்ம கஷாயமெல்லாம் சாப்பிடும்போது ஒவ்வொரு உடம்புக்கும் ஒவ்வொரு உடலோட வாகு வந்து எப்படி இருக்குன்னு தெரியாது. இது அதிகமாக சூட்டை கொடுக்கக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து அதெல்லாம் நல்ல ஒரு மருத்துவர், சித்த மருத்துவராக இருக்கலாம், இல்லாட்டி மூலிகை நல்லா தெரிஞ்சவங்களாக இருக்கலாம். அவங்கள கன்சல்ட் பண்ணிவிட்டு நம்ம இந்த இதெல்லாம் சாப்பிட்லாம். கொஞ்சமாக சாப்பிட்றதுனால ஒன்று என்ன, இதெல்லாம் ஒரு கீரை மாதிரி தான். ஸோ கொஞ்சமாக சாப்பிட்லாம். அதிகமாக எடுக்கும்போது, கண்டினியூவாக எடுக்கும்போதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து எடுக்கணும். அதே மாதிரி இந்த இலைகள்லாம் காட்டில் இதெல்லாம் மரத்தில் செடியில் வளருது. அதனால் இதெல்லாம் எடுத்து கழுவி தான் நல்லா சுத்தமாக கழுவிட்டு தான் நல்லா யூஸ் பண்ணணும். எப்பயுமே பச்சையாக சாப்பிடாம பாயில் பண்ணி சாப்பிட்றது இன்னும் நல்லது. கொதிக்க வச்சு சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது. உங்களுக்கு என்னுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி மூலிகை செடிகள் கிடச்சிச்சின்னா பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு எந்த நேரத்தில் எந்த நோய் வருது, எந்த நோயினால் எந்த மருந்துனால் எந்த நோய் தீருது அப்படிங்கிறதே தெரியாத ஒரு காலமாக இருக்குது. ஸோ வந்து நம்ம வீட்டில் மூலிகை செடிகள் இருந்தால் நமக்கு ரொம்ப நல்லது. Thank you.